திருச்செந்தூர் ஆனந்தவல்லி அம்பாள் சிவகொழுந்தீஸ்வரர் கோவிலில் மாசி மாதம் தேய்பிறை பிரதோஷ விழா வெகு விமர்சையாக நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உப கோவிலான பந்தல் மண்டபத்தில் அமைந்துள்ள ஆனந்தவல்லி அம்பாள் சிவகொழுந்தீஸ்வரர் சிவன் கோவிலில் இன்று மாசி மாதம் வரும் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒரே நாளில் வருவதால் இந்த நாள் மிகவும் விசேஷம் வாய்ந்தது. ஈசனை வழிபட முக்கிய நாட்களில் பிரதோஷ நாட்களும் ஒன்று. இதனால் சிவ ஆலயங்களில் மக்கள் அதிக அளவில் தரிசனம் செய்து வருவர். இந்த நிலையில் இன்று மாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பந்தல் மண்டபத்தில் அமைந்துள்ள ஆனந்தவல்லி அம்பாள் சிவகொழுந்தீஸ்வரர் சிவன் கோவிலில் இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து சிவகொழுந்தீஸ்வரர் சுவாமிக்கும் ஆனந்தவல்லி அம்பாளுக்கும் பால், மஞ்சள், இளநீர், தயிர், பஞ்சாமிர்தம் போன்ற பதினாறு வகையான அபிஷேகங்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடந்தது. பின்னர் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு தீபாராதனை நடந்தது. அதைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியான நடராஜருக்கு அலங்காரமாகி பிரதோஷ சிறப்பு தீபாராதனை நடந்தது. இதில் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண் பக்தர்கள் பலரும் பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தும் கிரி பிரகாரத்தில் வலம் வந்தனர். தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் உகந்த வில்வ இலையை பக்தர்கள் சுவாமிக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர். பின்னர் தொடர்ந்து சுவாமிக்கு முன்பு உள்ள நந்தி பகவானுக்கு அபிஷேகம் அலங்காரமாகி தீபாராதனை நடந்தது. பின்னர் கோவில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையிட்டும் பெண் பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி மனதார வழிபட்டனர். தொடர்ந்து சிவன் கோவில் மண்டபத்தில் ஏராளமான பெண்கள் அகல் விளக்கு, எலுமிச்சை பழ விளக்கு.